Welcome viewers, இன்னைக்கு பார்க்க போகிறது soft silk. இதில் பார்டர் saree, borderless ரெண்டும் இருக்குது, டானா இருக்குது, தோரணம் டிசைன் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்டர் saree ஒரு ஒயின் கலர், அதுக்கு pista green colour combination border saree, copper zari work பண்ணியிருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக இருக்கும். அதுக்கு ரிஃப்ளெக்ஷன் காப்பர் சரி நல்லா அழகாக இருக்கும். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், அதுக்கு லைட் பீச் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதில் வந்து கிராண்டாக இருக்கிறது பல்லு ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஃப்ளவர் பேட்டர்ன் நல்ல சீக்வன்ஸ் டைப் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளைன் ப்ளவுஸ். இது டானா வார்ப்புங்கிறதுனால கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஆஷ் கலர், அதுக்கு ஒரு மேட் ரெட் கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி காப்பர் சரி, கோலம் டிசைன் வரும். ரெகுலர் வேருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Contrast pallu and blouse. Dual colour, so ஷைனிங்காக இருக்கும், டபுள் ஷேட் கிடைக்கும். அடுத்து பிங்க்கு. பிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு red mix pink, double colour, அதுக்கு dark green colour combination, bottle green combination. Copper zari இதுக்கு நல்லா அழகான ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த கலர் நிறைய என்கொயரியில் வரும். அடுத்து ஒரு ஆரஞ்ச் ஷேடு, அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இது டானா ஒர்க் சாரி. கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும், சாரி நல்லா க்ளோவாக இருக்கும். சாரியோட full view, copper zari, contrast pallu and blouse. இதுக்கு வார்ப்பு நல்ல ஒரு ஷைனிங் வார்ப்பு, ஸோ சாரி ரொம்ப க்ளோவாக இருக்கும். ஸ்னேஹா க்ரீன், அதுக்கு ராயல் ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுவும் டானா ஒர்க் சாரி. கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். காப்பர் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Borderless soft silk, contrast pallu and blouse. அடுத்து லிமிடெட் பீசஸில் பிளாக் கலர் இருக்குது. Border saree, copper zari use பண்ணியிருக்காங்க. அதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன். சாரியோட ஃபுல் வியூ ஒரு அழகான பேட்டர்னில் புட்டா design, contrast pallu and blouse. Border பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்து ஒரு ராமா கிரீன், அதுக்கு லைட் பிஸ்தா கலர் காம்பினேஷன். இது ஒரு ஃபேன்சி புட்டா டிசைன். இந்த சாரியோட கலரும் ரொம்ப என்கொயரியில் வரும். Contrast pallu and plain blouse. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். அடுத்து டீல் கிரீன், அதுக்கு மெரூன் கலர் காம்பினேஷன். இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பார்டர் மாதிரி வரும், நல்லா திக்காக இருக்கும். இதுக்கு டபுள் ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா design, contrast pallu and blouse. அடுத்து ஆஷ் கலர் டானா ஒர்க் சாரி, இதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுக்கு ரிச் பல்லு, நல்ல பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேன்சி புட்டா டிசைன் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். டானா ஒர்க்குங்கிறதுனால கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். சேம் பேட்டர்ன். சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் க்ரீன், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு மினுமினுப்பான சாரி, க்ளோவாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
Half white colour, அதுக்கு red mix maroon colour combination. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வார்ப்பு க்ளோவாக இருக்கும். அதனால சாரியோட லுக் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். டானா வார்ப்பு, கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். அடுத்து ராணி பிங்க் கலர், அதுக்கு க்ரீன் ப்ளூ மாதிரி ஒரு double shade. Contrast pallu and blouse. இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்கும். அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். அடுத்து நேவி ப்ளூ கலர். நேவி ப்ளூக்கு சரியான காம்பினேஷன் ஒரு Rexona green colour combination. Copper zari நல்ல இந்த டார்க் கலருக்கு ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். அடுத்து பாட்டில் கிரீன். பாட்டில் கிரீனுக்கு வாடாமல்லி colour combination. Copper zari use பண்ணியிருக்காங்க. Borderless soft silk saree, contrast pallu and blouse. Already ஒரு ஆஷ் பார்த்துருக்கோம். இது காம்பினேஷன் மட்டும் டிஃப்ரெண்ட்டு. இதுக்கு ஒரு ஆனியன் பிங்க் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ, கலர் சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு ராமர் கிரீன், அதுக்கு ஒரு பீகாக் கலர் மாதிரி காம்பினேஷன். ஒரு சூப்பரான காம்பினேஷன் இது ரெண்டும். டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சியாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான design. Contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து ஒரு மேட் கிரீன் கலர், அதுக்கு light pista colour combination. Copper zari round butta design. இதெல்லாம் நிறைய சாரீ இதில் மூவ் ஆகும் இந்த டிசைனுக்கு. Contrast pallu and blouse. Material ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும் கிளாத்து. அடுத்து ராணி பிங்க் கலர், அதுக்கு light blue colour combination. Contrast pallu and blouse. இந்த சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே பிக்சர் இருக்குது. ஸோ இமேஜஸ் கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் ஷேர் பண்ணுவோம். என்ன கலர் கேட்குறீங்களோ அதே கலர் தான் சென்ட் பண்ணுவோம். அடுத்து ஒரு பீகாக் ப்ளூ, அதுக்கு ஒரு சூப்பர் பிங்க் கலர் காம்பினேஷன். இது வந்து ஒரு dual pink, Rexona mix pink. சாரியோட full view, contrast pallu and blouse. நல்ல ஒரு ஷைனிங்கான சாரீ. மெரூன் கலர், மெரூன் கலருக்கு லைம் கிரீன் கலர் காம்பினேஷன். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி சில்வர் சரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ டார்க் கலர் டானாவாக இருக்குங்கிறதுனால அதுக்கு இந்த கலர் ரொம்ப அழகாக அந்த ஜரி ஒர்க்கு எடுத்து கொடுக்கும். Contrast colour pallu and blouse. அடுத்து ஒரு டீல் கலர், அதுக்கு ஒரு ஹனி கலர் காம்பினேஷன். இதுக்கு புட்டா டிசைன் நல்லா ஃபேன்சியாக இருக்கும், அழகாக இருக்கும். Contrast pallu and plain blouse. ஒரு ஷைனிங்கான சாரீ.
அடுத்து ஒரு grape fruit colour, grape fruit கலருக்கு honey colour combination, orange shade மாதிரி கிடைக்குது. இதுக்கு tissue border plus piping border வரும். பைப்பிங் பார்டர் பார்த்தீங்கன்னா contrast colour, contrast pallu and blouse. Butta design நிறைய ஒர்க் பண்ணியிருக்கு. ஸோ சாரீ பார்த்தீங்க அப்படின்னா புட்டா டிசைன் நிறைய ஃபில்லிங்காக தெரியும். ஹாஃப் ஒயிட் கலர், இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல க்ளோவான சாரீ, ஷைனிங்காக இருக்கும். பிங்க் கலர், ஒரு நல்ல colour combination, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. ஆஷ் கலர், இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சாரி பிங்க் சாரி, ஒரு Barbie pink colour combination, borderless saree. பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் புட்டா டிசைன் வருது. இதெல்லாமே flower pattern, contrast pallu and blouse. Green, இது ஒரு மேட் க்ரீன், அதுக்கு ஆனியன் பிங்க் கலர் காம்பினேஷன். நல்ல க்ளோவான சாரி, ஷைனிங்கான லுக்கில் இருக்கும். Contrast pallu and blouse. Bottle green colour, அதுக்கு பார்பி பிங்க் கலர் காம்பினேஷன். இதுக்கு ஜரி வருது. ஜரி பார்த்தீங்கன்னா பார்டர் வருது. பார்டர் குட்டி பார்டர், டிசைன்டு பார்டர், நல்ல ஒரு அழகான ஃபேன்சியான புட்டா design, contrast pallu and blouse. Mustard colour, அதுக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன். இது ஒரு பின் ஷேடில் கிடைக்கும். நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. சாரியோட full view, contrast pallu and blouse. Same பேட்டர்னில் ஆரஞ்சு கலர், அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. இது எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. WhatsApp நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். அடுத்து ஒரு ஆஷ் கலர், அதுக்கு வாடாமல்லி colour combination, contrast pallu and blouse. இது டானா ஒர்க் சாரி, கலர் நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும், பிரைட்டாக இருக்கும். அடுத்து டானா ஒர்க்லேயே மஸ்டர்டு, மஸ்டர்டுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இது மேட் லுக்கில் இருக்கும் சாரி. ஃபேன்சி புட்டா டிசைன் வருது. நல்ல ஒரு grand pallu and contrast blouse. Maroon colour, மெரூனுக்கு green colour combination, க்ரீனுக்கு maroon, மெரூனுக்கு green, இது ரெண்டுமே நல்ல கலர் காம்பினேஷன். இதுக்கு காப்பர் சரி நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். சாரியோட full view, contrast pallu and blouse, borderless saree. அடுத்து டானா வார்ப்பு சாரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் பிங்க் கலர், அதுக்கு லைம் க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, நல்ல ஒரு heavy pallu, contrast pallu and blouse, copper zari work பண்ணியிருப்பாங்க. இது நல்ல சாரியே நல்ல க்ளோவாக இருக்கும். வார்ப் நல்ல ஒரு ஷைனிங்கான வார்ப்பு. அடுத்து மெஜந்தா கலர், அதுக்கு dark bottle green colour combination, copper zari work பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான pallu design, contrast pallu and blouse. Half white colour, half ஒயிட்க்கு green colour combination. Already ஒரு பிங்க் கலர் பார்த்துருக்கோம், இது ஒரு க்ரீன் காம்பினேஷன். டபுள் ஷேட் கிடைக்கும். நல்ல ஒரு ஷைனிங்கான saree, contrast pallu and blouse.
அடுத்து ஒரு ஒயின் கலர், அதுக்கு லைம் கிரீன் கலர் காம்பினேஷன். இது டானா வார்ப்பு, கலர் நல்ல பிரைட்டாக இருக்கும். காப்பர் சாரி நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். Contrast pallu and blouse. Triangle டிசைனில் காப்பர் சாரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹாஃப் ஒயிட், ஹாஃப் ஒயிட்டுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. நல்ல ஒரு க்ளோவான சாரி, ஷைனிங்காக இருக்கும். மெஜந்தா கலர், டானா வார்ப்பு, அதுக்கு லைம் கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. டானாங்கிறது அந்த பார்டரில் அந்த ஸ்மஜ் வரும்ல, அதுதான் டானா வார்ப்புங்கிறது. சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு இந்த காப்பர் சாரி நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். அடுத்து மஸ்டர்ட், மஸ்டர்ட்க்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஆரஞ்ச் ஷேடு, எல்லோ மிக்ஸ் பிங்க்குங்கிறதுனால ஆரஞ்ச் ஷேட் கிடைக்கும். சாரியோட full view, contrast pallu and blouse. ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அடுத்து ஆஷ் கலர், ஒரு இங்கிலீஷ் கலர், ரொம்ப அழகான colour combination. Pink combination, contrast pallu and blouse. கோலம் டிசைன் வருது காப்பர் சரியில். அடுத்து ஆரஞ்ச் ஷேட், அதுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் கேளுங்க, ஃபோட்டோ ஷேர் பண்ணுறோம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ராணி பிங்க் கலர், அதுக்கு ப்ளூ ஷேடில் காம்பினேஷன். சாரியோட full view, copper saree work பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. அடுத்து ஒரு டார்க் கலர் ராமர் ப்ளூ, அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு சூப்பரான colour. Contrast pallu and blouse. Copper zari round butta design வருது. பாட்டில் கிரீன் கலர், அதுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. Copper zari நல்ல கலர், இந்த டார்க் கலருக்கு நல்லா ரிஃப்ளெக்ஷன் பண்ணும். மெஜந்தா கலர், அதுக்கு ரெக்ஸோனா ப்ளூ கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. Olive green colour combination, நல்ல ஒரு dark bottle green colour, copper zari border saree. நல்ல ஒரு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா பார்டர் நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். டானா வார்ப்பில் நேவி ப்ளூ, நல்ல ஒரு டார்க் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். நேவி ப்ளூக்கு இந்த டிசைன் நல்லா எடுத்து கொடுக்கும். Contrast pallu and blouse. Maroon colour border type saree, copper zari use பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிஸ்தா கிரீன் காம்பினேஷன்.
சாரியோட ஃபுல் வியூ. குட்டி ட்ரையாங்கிள் டிசைன் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது டிசைன்டு பார்டர், நல்ல ஒரு திக்காக நீட்டாக இருக்கும். அடுத்து வயலட் கலர். இதுக்கு டிஷ்யூ பார்டர் வரும், சாரி பைப்பிங் பார்டர் வரும். அது பிங்க் கலரில் வருது. அதுக்கு maroon combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு ப்ளூ கலர், ராமா ப்ளூ. அதுக்கு லைட் பிஸ்தா கலர் காம்பினேஷன், ஒரு அழகான colour combination, contrast pallu and blouse. Colour combination பார்த்துக்கோங்க. இது எல்லாமே சாரீஸ் பார்த்தீங்கன்னா டிசைன் மோஸ்ட்லி சேமாக இருக்கும். கலர் பிடிச்ச கலரும் எடுத்துக்கலாம். அடுத்து க்ரீன் கலர். க்ரீனுக்கு ஒரு red mix maroon colour combination. இதுக்கு காப்பர் சாரி நல்லா ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது டானா ஒர்க் சாரி, நல்ல கலர் பிரைட்டாக இருக்கும். அடுத்து மெரூன் கலர், அதுக்கு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன். இது டிசைன் பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன் புதுசு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதுவும் டானாங்கிறதுனால கலர் நல்லா பிரைட்டாக இருக்குது. பிளாக் கலர், பிளாக் கலருக்கு light colour combination, olive green colour combination. சாரியோட ஃபுல் வியூ. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான border, contrast pallu and blouse. Black. அடுத்து இப்போ ஒரு navy blue colour combination same. சாரியோட full view, triangle design, புட்டா டிசைன் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து மெஜந்தா கலர், அதுக்கு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன், ஒரு leafy green colour, borderless saree, contrast pallu and blouse. அடுத்து ஒரு டீல் கிரீன் கலர், அதுக்கு மெரூன் கலர் காம்பினேஷன். இது டானா ஒர்க் சாரி, நல்ல bright colour, contrast pallu and blouse. அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், அதுக்கு ஒரு க்ரீன் ஷேடு, ஒரு டபுள் க்ரீன் கலர் கிடைக்குது. நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. சாரியோட full view, contrast pallu and blouse. அடுத்து ராமா கிரீன், ராமா ப்ளூ, அதுக்கு பிஸ்தா கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. அடுத்து ஒரு பர்பிள் கலர், இதில் wine colour, purple colour, navy, black இதெல்லாம் இருக்குது. பார்டர் சாரி, நல்ல ஒரு சூப்பரான கலர், அதுக்கு pista green colour combination, pallu and blouse. நல்ல ஒரு சூப்பரான டார்க் கலர். எல்லோ வார்ப்பில் பிங்க் கலர், இது ஒரு சூப்பரான கலரு, டபுள் ட்வின் ஷேட் வரும், ஷைனிங் லுக்கில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
Rexona green colour, அதுக்கு ஒரு பிஸ்கட் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு சூப்பரான pallu design, contrast pallu and blouse. அடுத்து ஒரு குங்கும கலர். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. Lime green colour combination. டானா வார்ப்புங்கிறதுனால கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியே ரொம்ப ராயலாக இருக்கும். அடுத்து மெரூன் கலர். மெரூன் கலருக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இதில் பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷனும் ப்ளஸ் இந்த ஒரு ரெண்டு காம்பினேஷன் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட் பேட்டர்னில் பார்த்த மாதிரி இது நல்ல மூவிங், நல்ல மூவ் ஆச்சு. இந்த சாரியில் இன்னும் கலர்ஸ் இருக்குது. கேட்குற கலர் ரெடி பண்ணியும் கொடுக்கலாம். ஒரு டார்க் ப்ளூக்கு பர்பிள் கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா மீனா புட்டா டிசைன் வரும். நல்ல ஒரு கிராண்டான சாரி. பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வருது. ஒரு லக்ஸுரி சாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் பிங்க்குக்கு Rexona green colour combination. Silver zari use பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டானா வால் saree. Tissue border plus piping border ரெண்டுமே வரும். ஒரு silk saree டைப்பில் இருக்கும் சாரி. அடுத்து கொஞ்சம் தோரணம் சாரீஸ் டிசைன்ஸ் இருக்குது. இது புது பேட்டர்ன். இதில் டிஷ்யூ பார்டர் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். சாரி ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன் வரும். இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் ப்ளவுஸு, ப்ளவுஸும் டிசைன்டு ப்ளவுஸாக இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். இதில் மீனா டிசைனும் உள்ள த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். பல்லு டிசைன் நல்லா நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறது. மெஜந்தா கலர், அதுக்கு green colour combination. Piping border pink கலரில் வரும். Magenta colour body colour. Contrast பார்த்தீங்கன்னா green colour emboss blouse. So blouse டிசைன்டாக இருக்கும். சாரி ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன் வரும். லைட் கலர், நல்ல ஒரு ஷைனிங்கான சாரி. பிங்க் கலரில் பைப்பிங் பார்டர் வரும். Contrast pallu and designed blouse. சாரியோட full view. Half white, half ஒயிட்க்கு blue colour combination. Piping border pink கலரில் வரும். இதில் இந்த த்ரெட் ஒர்க் தெரியும். இந்த சாரியோட கலர்லேயே த்ரெட் ஒர்க் மீனா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Blue colour combination. க்ரீனுக்கு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன். பைப்பிங் பார்டரும் பிங்க் கலரில் வரும். சூப்பரான colour combination. Contrast pallu and blouse.
ப்ளூ கலர், நல்ல ஒரு டார்க் ப்ளூ, அதுக்கு dark pink colour combination, double shade கிடைக்கும். நல்ல ஒரு ஷைனிங்கான saree, contrast pallu and designed blouse. Piping பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலரில் பிங்க் கலர்லேயே வருது. அடுத்து லைட் பிஸ்தா கலர், அதுக்கு honey colour combination, super colour combination, contrast pallu and blouse. இது நிறைய ஜரி ஒர்க் வச்சு பண்ணுறதுனால சாரீ கிராண்டாக தெரியும். ஒரு டபுள் பிங்க் கலர், அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வருது. உள்சுத்துக்கு மட்டும் கொஞ்சம் இருக்காது டிசைன், மற்றபடி சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் கம்ப்ளீட் ஆகும். க்ரீன் கலர், க்ரீன் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், ஒரு ஷைனிங்கான சாரி. ஒரு ரெட் மாதிரி வருது piping border, contrast pallu and emboss blouse. Meena work நல்ல மைல்டாக தெரியும். சாரியை வந்து நேரில் பார்க்கும்போது அது கவனிச்சா தெரியும். ப்ளூ கலர், இது ஒரு டபுள் பிங்க் கலர், அதுக்கு ப்ளூ அழகான combination, contrast pallu and designed blouse. அழகான கலர் காம்பினேஷன், ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். க்ரீனுக்கு எல்லோ கலர், அதுக்கு இன்னொரு ஷேடில் வர பிங்க் கலர் பைப்பிங் பார்டர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். Contrast pallu and blouse. ப்ளூக்கு pink colour தோரணம் டிசைன். சாரியோட full view, contrast pallu and design blouse. இது எல்லாமே காப்பர் சரி, சாரி ஃபுல்லாக காப்பர் சரி டிசைன் பண்ணியிருக்கு. அடுத்து ஒரு ஆனியன் பிங்க் கலர், அதுக்கு பேரட் க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. Olive colour, அதுக்கு light blue colour combination, pink கலரில் வருது piping border, contrast pallu and blouse. இதுக்கு இந்த கலருக்கு காப்பர் சரி நல்ல ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கும். ப்ளூ கலர், அதுக்கு honey colour combination, blouse and pallu. Royal blue colour, அதுக்கு பிங்க் ஷேட் வரும். இது ஒரு டார்க் பிங்க் கலர், நல்ல ஒரு அழகான dark colour, contrast pallu and blouse. Mustard colour, அதுக்கு pink colour combination, piping border pink கலர்லேயே வரும். நல்ல ஒரு சூப்பரான colour combination, contrast pallu and blouse. எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துருக்கோம். ரொம்ப ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருக்கும். அடுத்து ஒரு லைட் கலர், லைட் கலருக்கு honey colour combination, contrast pallu and blouse.